வருமான வரித்துறை அலுவலக உதவியாளர் பதவிக்கான நேர்முக தேர்விற்கு மாதிரி வினா மற்றும் விடைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்டர்க்கான questions, income tax department interview questions பார்க்கலாம். தமிழக அமைச்சரவைகள் பற்றி பார்க்கலாம். தமிழக அமைச்சரவையில் மொத்தம் 34 அமைச்சர்கள் உள்ளனர். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன், மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே.என். நேரு அவர்கள், மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு இ. பெரியசாமி அவர்கள், மாண்புமிகு பொது பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு அவர்கள், மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam அவர்கள், மாண்புமிகு வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் திரு KKSR Ramachandran அவர்கள், மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள், மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி அவர்கள், மாண்புமிகு வீட்டு வசதி மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் திரு சு. முத்துசாமி அவர்கள், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு கே.ஆர். பெரியகருப்பன் அவர்கள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அவர்கள், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு மு.பெ. சுவாமிநாதன் அவர்கள், சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி பி. கீதா ஜீவன் அவர்கள், மாண்புமிகு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் திரு அனிதா ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்கள், வளம் மற்றும் கதர்துறை அமைச்சர் திரு RS Rajakannappan அவர்கள், சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ஆர். ராஜேந்திரன் அவர்கள், உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு ஆ.ரா. சக்கரபாணி அவர்கள், கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு ஆர். காந்தி அவர்கள், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியம் அவர்கள், வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பி. மூர்த்தி அவர்கள், மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் திரு எஸ்.
எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் திரு பி.கே. சேகர்பாபு அவர்கள், உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கே.வி. செழியன் அவர்கள், மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், மாண்புமிகு சிறுபான்மையர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் துறை அமைச்சர் திரு எஸ்.எம். நாசர் அவர்கள், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் திரு சிவ we. Meyyanathan அவர்கள், தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு சி.வி. கணேசன் அவர்கள், பால்வளத்துறை அமைச்சர் திரு தாமோனோ தங்கராஜ் அவர்கள், தொழில்துறை அமைச்சர் திரு டிஆர்பி ராஜா அவர்கள், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு டா. மா. மதிவேந்தன் அவர்கள், மாண்புமிகு மனித மேலாண்மை துறை அமைச்சர் திருமதி என். கயல்விழி செல்வராஜ் அவர்கள். ஸோ கண்டினியூஸாக வந்து சேனலை பாருங்கள். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்கான ஆஃபீஸர்ஸ்ன்னு உங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வினா மற்றும் விடைகளை வந்து சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். கண்டினியூஸாக வீடியோஸை பார்த்துட்டு வாங்க. இது மட்டுமே நீங்கள் நோட் போட்டு எழுதி வச்சு படித்தாவே போதுமானது. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வேலை வழிகாட்டி சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.